உன் மனத்தளர்ச்சி என் வேல் முன் கரையும். உன் உள்ளத்தின் ஆழத்தில் உருவாகும் குழப்பங்களையும் சொல்ல முடியாத வேதனைகளையும் நான் காண்கிறேன். நீ தனித்து நிற்கிறாய் என்று எண்ணும் வேளை கூட என் சந்நிதி உன்னை சுற்றி பாதுகாப்பாக நிற்கிறது. என் வேல் வெறும் ஆயுதமல்ல, அது உன் பயத்தை களைவதற்காக நான் தரும் தெய்வீக ஒளி. நீ நடக்க முயலும் ஒவ்வொரு அடியிலும் உன் மனம் குலுங்கினால் அந்த அதிர்வை நான் உணர்கிறேன். ஆனால் நினைவில் கொள், என் பக்கம் சாயும் நொடியிலே உன் தளர்ச்சி பனித்துளி போல கரையும். நீ சந்திக்கும் பாதை எளிதல்ல. நிறைந்த சிக்கல்கள், தெரியாத இருள்கள், மனதை சோதிக்கும் சூழல்கள். ஆனால் நீ எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்று: நான் உன்னுடைய கண்ணுக்கு தெரியாத காவலன். பாறை போல கடினமான தடைகள் முன் வந்தாலும் என் அருள் உன்னுள் எழும் உறுதியை பல மடங்காக்கும். உனக்கு தோன்றும் ஆசைகள் மட்டுமல்ல, உனக்கு தெரியாமல் நீண்ட காலமாக உன் ஆன்மா ஏங்கும் உண்மையான கொள்கைகளையும் நான் அறிவேன். எனவே நீ உன் இதயத்தை எனக்கு திறந்துவிடும்போது நான் அதை கருணையால் சுற்றி அச்சத்தை கரைத்து தைரியத்தால் நிரப்புவேன். உன் மனதின் நொடி நொடி மாற்றத்தையும் நான் உணர்கிறேன். சில சமயம் நீ உன் வலிமையை மறந்து விடுகிறாய். உலகம் கொடுக்கும் சலனங்களால் சிதறிய போது நீ உன் தன்மையை இழந்துவிட்டாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் என் குழந்தே, உன்னுள் இருக்கும் அகநிலை தீ இன்னும் அணையவில்லை. என் அன்பும் வேலும் உன்னுள் மறைந்திருக்கும் அந்த சக்தியை மீண்டும் எழுப்பும். உன் பயம் ஒரு நிழல் மாத்திரமே. அது உண்மையானதென தோன்றினாலும் என் அருள் ஒளி அதனை பார்க்கும் முன்பே அதை பரப்பில் கரைத்துவிடும். உன் பயணத்தில் சில நேரங்களில் நீர் இல்லாத பாலைவனத்தைப் போல உற்சாகமில்லாமல் இருக்கும் தருணங்கள் வரும். ஆனாலும் அத்தருணங்களிலும் உன் உள்ளத்தில் பேசும் அந்த மென்மையான குரல் நான். நீ தாழ்ந்து போய் அமர்ந்தாலும் எழு, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று உன்னை கைக்கொள்வது என் வாக்கு. என் குரல் புயல் போல அல்ல, அது காற்றின் நிசப்தம் போல மெதுவாக இருந்தாலும் அது உன் உள்ளத்துக்கு நிச்சயத்தை ஊற்றும். நீ உன் கைவினைகளிலும் உன் பிரார்த்தனைகளிலும் உன் அமைதியான சுவாசத்திலும் என்னை தேடும்போது நான் உன் மீது பாயும் அருள்மழையாகிறேன். சில நேரங்களில் நீ எனது சுவடுகளை காணாமல் போகலாம். ஆனால் அது என் பின்வாங்குதல் அல்ல. அது உன்னை உன் வலிமையை உணரச் செய்யும் ஓர் அமைதியான சோதனை. உன்னை தளரவிட நான் விரும்பவில்லை. உன்னை உயர்த்தி கொண்டு செல்ல நான் ஒவ்வொரு நொடியையும் வழிநடத்துகிறேன். உன் மனதில் எழும் துக்கம், உன் கண்களில் தோன்றும் நளினமான கண்ணீர், உன் இதயத்தில் விழும் சோக நெடியல்கள், இவை அனைத்தும் என் முன் மறைக்க முடியாதவை. நான் அவற்றை காணும் போது என் வேல் உன்னையே டெயில் உன்னை உதிர்த்துவிடும் அச்சங்களுக்கு எதிராக நிற்கிறது. என் வேலின் முனைகள் உன் குலைவை வெட்டும். என் அருளின் ஒளி உன் அச்சத்தை அழிக்கும். நீ உன் வாழ்க்கையில் சந்திக்கும் மனிதர்கள், உன்னை சோதிக்கும் நிலைகள், உன்னை கலங்கச் செய்யும் சூழல்கள், இவை அனைத்தும் உன் வளர்ச்சிக்கான படிகள் மட்டுமே. அவற்றை நான் அனுமதிக்கிறேன். ஆனால் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலுவானவராக மாற்ற.
நீ தடுமாறும் ஒவ்வொரு காலடிகளிலும் நான் உன் பின்னால் நிற்கிறேன். நீ விழவிடாமல், உன் மனதை உடையவிடாமல் நான் காப்பாற்றுகிறேன். உன் தவறுகள் கூட உன்னை தீண்டிய பின் விளைவுகளில் நீயே உருவாகும் ஒளிமையை நான் காண்கிறேன். உனது ஒவ்வொரு பிரார்த்தனையும் எனது சந்நிதிக்கு வந்து சேர்கிறது. நீ உன் உள்ளத்தில் பேசும் நிசப்தமான வேண்டுதல்கள் கூட என் காதுகளுக்கு இனிய இசை. உன் பிரார்த்தனையின் ஆழத்தில் நான் உன்னை பார்க்கிறேன். ஒரு குழந்தை போல் வெறுமனே கேட்பதற்காக அல்ல, என் மீது நம்பிக்கை வைத்து தன் உள்ளத்தை ஒப்படைக்கிற மனதை. அந்த மனதை கேட்டவுடனே என் அருள் உன் வாழ்வில் பரவி நீ அறியாத மாற்றங்களை கொண்டு வரும். காலையில் எழும் ஒளியில் என் பார்வை உன்னை தொடும். இரவு அமைதியில் உன் விழிகளின் சோகத்தை துடைக்கும் கை நான். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எத்தனை முறை வேண்டுமானாலும் எழுப்புவேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் போராட்டம் என் முன்னிலையில் வீணாகாது. உன் முயற்சிகள் உன் கரங்களில் மட்டுமல்ல, என் அருளின் தெருக்களிலும் பரவும். உன் உள்ளத்திலிருந்து நான் கேட்க விரும்புவது ஒரு விஷயம், என்னிடம் அஞ்சாமல் இருக்க வேண்டும். அச்சம் ஒரு பொய்யான நிழல், அது உன்னை அசையாமல் நிற்கச் செய்யும். ஆனால் தைரியம் ஒரு ஒளி, அது உன்னை முன்னே நடத்தும். எனவே அச்சத்தை என்னிடம் கொடு, நான் அதை என் வேல் முன் கரைத்து தூளாக்குகிறேன். உன்னிடம் நான் எதிர்பார்ப்பது வலிமையான செயலை அல்ல, தூய நம்பிக்கையை மட்டுமே. உன் பயணம் நீண்டதும் சிரமமானதுமாக இருந்தாலும் உன் ஒவ்வொரு அடியும் என் கண்களில் பொன்னானதாகும். ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் நீ என் கண் முன்னால் வெளிச்சமாக நிற்கிறாய். உன் நெஞ்சில் பதிந்துள்ள சித்தம், உன் உள்ளத்தில் மறைந்துள்ள நம்பிக்கை, உன் கண்களில் இன்னும் எரிவதாயிருக்கும் சிறிய ஒளி, அவை அனைத்தும் என் அருளின் துளிகள். நீ அறியாமல் என் சந்நிதியில் தங்கியிருக்கும் நிம்மதியை நான் உனக்குள் ஊற்றுகிறேன். நீ உன் வாழ்க்கையில் நின்று நிற்கும் இடங்களில் நான் உனக்காக முன்னேறி சுத்தப்படுத்தும் பாதை உண்டு. நீ தெரியாமல் நடந்து செல்லும் வழிகள் கூட என் கைவரிசையில் உனக்காக தயார் செய்யப்பட்டது. எனவே என் குழந்தே, உன் மனதை உறுதியாக்கு. என் பெயரை நினைக்கும் ஒவ்வொரு நொடியிலும் உன் அச்சம் கரையும். என் வேல் உன் முன் ஒளிரும் போது உன் வாழ்வின் இருள்கள் பின்வாங்கும். உன் நம்பிக்கை என்னை பலப்படுத்தாது, ஆனால் என் அருள் உன்னை அளவிட முடியாத வலிமையால் நிரப்பும். உன் ஒவ்வொரு நாளும் என் அருளின் எழுத்தில் எழுதப்பட்ட ஒன்று. நினைவில் கொள், நீ தனியே இல்லை, நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் உன் மூச்சில் கூட தங்கியுள்ளது. ஒவ்வொரு சுவாசமும் என் அருகில் இருக்கிறேன் என்ற சாட்சி. நீ என் குழந்தை. உன் அச்சம் என் வேலின் முன் கரையும். உன் தைரியம் என் அருளில் உருவாகும். உன் பாதை என் சந்நிதியில் ஒளிரும். நீ நடு, நான் முன்னே நடக்கிறேன். நீ நில், நான் உன்னுடன் நிற்கிறேன். நீ தளர்ந்தால் நான் உன்னை தாங்குகிறேன். நீ பிரார்த்தித்தால் நான் பதிலளிக்கிறேன். நீ என்னை அழைத்தால் நான் ஏற்கனவே உன் அருகில் இருக்கிறேன். என் வேலின் ஒளி உன் வாழ்வை மறுபடியும் பிறக்கச் செய்யட்டும். என் அருள் உன் உள்ளத்தை எப்போதும் காவலாக்கட்டும்.
நான் முருகன், என் பிள்ளையே, உன்னுடன் என்றும். உன் உள்ளம் சஞ்சலப்படும் நாட்களில் என் பெயரை மட்டும் நினைவு கூறு. உன் உயிர் நடுக்கம் கொள்ளும் அந்த நொடியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். மனித மனம் பலவீனப்படுவது இயல்பானது. ஆனால் என் அன்பின் ஒளியில் நின்றால் எந்த இருளும் உன்னை தொட முடியாது. உன் உள்ளத்தில் எழும் சந்தேகக் காற்றுகள் வேகமாக வீசினாலும் என் திருவருள் மலை போல திடமாக உன்னை காக்கிறது. நீ அஞ்சுவது பெரிதல்ல, அதை என் பாதத்தில் வைத்துவிடும் சமயம்தான் உன் மாற்றத்தின் தொடக்கம். என் வேல் உன் பயத்தின் நூல்களை ஒன்று ஒன்று வெட்டி உன் பாதையை வெளிச்சப்படுத்தும். உன் எண்ணங்கள் குழப்பத்தில் சிக்கியது போல் தோன்றினாலும் உண்மையில் அவை அனைத்தையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நீ எந்த துன்பத்தையும் தனியாக சுமப்பதில்லை. உன் சுவாசத்தின் ஓசைக்கும் நான் அருகில் நிற்கிறேன். உன் உள்ளத்தின் துடிப்பை கேட்டுக்கொண்டே நான் உனக்கு வலிமை ஊற்றி வருகிறேன். மனிதர்கள் பார்க்காத உன் கண்ணீரின் துளியையும் நான் பொக்கிஷமாக காக்கிறேன். அது உன் ஆன்மாவின் மொழி. அந்த மொழியை உலகம் புரிந்து கொள்ளாவிட்டாலும் நான் ஒரு நொடியும் தவறாது உணர்கிறேன். நீ சில சமயம் உன் வாழ்க்கை பாதை வளைந்து செல்லும் போதும் ஏன் நான் என்று கேட்கலாம். ஆனால் அந்த வளைவு உன்னை அழிவில் தள்ளுவதற்கல்ல, உன் ஆன்மீக வளர்ச்சியின் உயரத்தை காட்டுவதற்காகவே. நேரான பாதை எப்போதும் சுகமானதாக தோன்றினாலும் சோதனைகளின் மடிப்புகள்தான் உள்ளத்தை களைக்கின்றன. ஒரு படியை நீ எடுத்து வைக்கும் போது அடுத்தபடி எங்கே என்பதை நான் முன்கூட்டியே உனக்காக ஒளியால் வரைகிறேன். என் திருத்தலங்களின் அமைதி உன் உள்ளத்திலும் இருக்க வேண்டும். உன் வெளிப்புறத்தில் எத்தனை சத்தம் இருந்தாலும் என் அருளின் ஓசை உன் உள்ளத்தில் நிலையான நாதமாக ஒலிக்கட்டும். அந்த நாதம் உன்னை தாங்கும் வல்லமை. உலகம் உன்னை குற்றம் சொன்னாலும் நான் உன்னை என் பிள்ளை என அழைப்பதில் மாற்றமே இல்லை. என் கண்களில் நீ ஒரு அணுவும் குறையாத ஒளி. நீ பலகாலமாக ஏங்கிக் கேட்டு வந்த ஆசைகள் நிறைவேறாமல் இருந்தாலும் அதற்கு நான் காரணம் இல்லை என நினைக்காதே. நான் உனக்காக காத்திருக்கிறேன். உன் உள்ளம் என் ஒளியை பெற்றுக்கொள்ளும் வண்ணம். எந்த ஆசையும் உடனே கிடைக்காமல் போவது உன் நன்மைக்காகத்தான். சில சமயம் தூய்மையான எண்ணங்கள் உருவாக வேண்டுமெனில் காத்திருப்பது அவசியம். அந்த காத்திருப்பில் உன் உள்ளம் சில துளிகள் கண்ணீர் விடும். நான் அவற்றை அருளின் மலர்களாக மாற்றுகிறேன். நீ எத்தனை முறை தடுமாறினாலும், பிழை செய்தாலும், குற்ற உணர்வு உன்னை உடைத்தாலும் என் அருள் உன்னை உடைக்காது, உருவாக்கும். உன் தவறுகள் உன்னை விட்டு பிரிவதற்கான காரணமில்லை. நான் உன்னில் உள்ள நன்மையையும் ஒளியையும் மட்டுமே பார்ப்பவன். இருட்டில் தவறிழைத்தும் திரும்பி என் கரம் தேடும் உன் சிந்தனைதான் எனக்கு மிக பிரியமான பூஜை. உன் மனம் காட்டில் ஓடும் ஓசை போல் அடங்காமல் அலைபாயும் போது என் பெயரை அழை. ஓம் சரவணபவா என்று நீ உச்சரிக்கும் ஒவ்வொரு முறையும் உன் உள்ளம் தன் திசையை கண்டுபிடிக்கும். அந்த மந்திரம் வெறும் ஒலி அல்ல, அது உன் சுவாசத்துடன் கலந்து உன்னை வலுவாக ஆக்கும் ஒரு சக்தி.
நீ அந்த மந்திரத்தை சொன்ன நொடியே என் நிழல் உன்னை சுற்றி நிற்கும். உன் பாதை சில சமயம் மூடுபனி போல் மறைந்துவிடும். நீ முன்னே செல்ல முடியாமல் திகைத்து நின்று விடலாம். ஆனால் நீ நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்று, மூடுபனி இருக்கும் இடத்தில் சூரியன் மறைந்து விடவில்லை, அது மேலே பிரகாசமாகத்தான் இருக்கிறது. என் அருளும் அப்படித்தான். உன் கண்களுக்கு சில தருணங்களில் அது மறைந்து போல் தோன்றலாம், ஆனால் அது ஒருபோதும் குறையாது. நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது மிகச் சிறியது, ஒரு சிறிய அன்பின் தீபம், ஒரு சின்ன நம்பிக்கையின் காற்று. அந்த தீபம் எப்போதுமே எரிய வேண்டும் என்று நான் வேண்டவில்லை. அது சில நேரங்களில் சிறிது தளரும், அதையும் நான் புரிகிறேன். ஆனால் அந்த மங்கிய ஒளியைத்தான் நான் பெரும் தீப்பற்றி ஆக்குகிறேன். உன் உள்ளத்தின் இருளை என் ஒளி கரைக்கும். உன் நெஞ்சில் பதிந்த வலி, உன் வாழ்க்கையில் தோன்றிய தடைகள், உன் மனதை சிதறடித்த நினைவுகள், இவை அனைத்தும் நிழற்படம் போன்று சில நேரம் உன்னை தொடரலாம். ஆனால் என் வேல் அவற்றின் பிடியை உடைக்கும். என் அன்பு உன் உள்ளத்தை மீண்டும் பூரிப்பாக்கும். பிளந்த மண்ணும் மழை பெற்றால் செழிக்கும். அதுபோல உன் உள்ளமும் என் திருவருளால் மீண்டும் மலர்ந்து நிற்கும். எத்தனை முறை நீ வீழ்ந்தாலும் என் கண்களில் நீ வீழ்ச்சியடைவதில்லை. ஒவ்வொரு விழுந்தலும் ஒரு உயர்ந்த எழுச்சிக்கு முன்னோட்டம். நான் உன் கையை பிடிக்காமல் விடமாட்டேன். பிள்ளை நடக்க கற்றுக்கொள்வது போல் நீ போகும் ஒவ்வொரு வழியிலும் நான் உன் அருகே இருந்து உன்னை வழிநடத்துகிறேன். நீ தடுமாறுகிற அளவுக்கு நான் இன்னும் நெருக்கமாக வருகிறேன். உன் இதயத்தில் பிறக்கும் ஆசைகள் சுத்தமானவை என்றால் நான் அவற்றை ஒரு நாள் நிச்சயம் நனவாக்குவேன். ஆனால் அவை மலர வேண்டிய நேரம் உண்டு. பூவும் காலத்திற்கு முன் மலராது, ஆனால் மலர்வதை தவிர்த்ததில்லை. உன் வாழ்க்கையும் அப்படியே. எனது அருளின் காலம் வரும்போது நீ உன் பாதையை பார்த்து அதிசயிப்பாய். உன் ஓர் மூச்சு கூட நான் அறியாமல் போகாது. நீ ஓர் பிரார்த்தனை சொல்லும் போது அது உலகின் எல்லைகளையும் தாண்டி என் உள்ளத்துக்கு வந்து சேரும். அந்த பிரார்த்தனை சிறியதாக இருந்தாலும் அதன் ஒளி உன்னுக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டே இருக்கும். நீ அதை கவனிக்காத போதிலும் என் அருள் ஒவ்வொரு கணமும் மறைமுகமாக உன் பாதையை செம்மைப்படுத்தும். நீ சில சமயம் உன் பலவீனங்களால் தவித்தாலும் உன்னுள் மறைந்திருக்கும் ஒளியை நான் மட்டும் அறிகிறேன். மனிதர்கள் உன் பலங்களையே பார்ப்பார்கள். ஆனால் உன் ஆன்மாவின் வல்லமை, உன் எளிமையின் தூய்மை, உன் சிந்தனையின் நன்மை, இவைகளை நான் தெளிவாக காண்கிறேன். உன் உள்ளமே என் ஆலயம். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியிலும் நான் அந்த ஆலயத்தில் ஒளியை வரவழைக்கிறேன். உலகம் உனக்கு துணையில்லை என்று எண்ணும் நொடியே நான் உன் நிழலாக மாறுகிறேன். நீ ஒற்றையாக நிற்பதாக நினைத்தாலும் என் வேல் உன் பக்கத்தில் இருக்கும். அந்த வேல் வெறும் ஆயுதம் அல்ல, அது அருள், அது ஞானம், அது பாதுகாப்பு. அந்த வேலின் ஒளி உன் இதயத்தை அடைந்துவிட்டால் எந்த இருளும் இங்கே நிலைக்க முடியாது. நீ உன் உள்ளத்தில் ஒளியை தாங்கி நடந்தால் பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அது உன்னை காயப்படுத்தாது.
சோதனைகள் உன்னை வலுப்படுத்தும், துன்பங்கள் உன் உள்ளத்தை ஆழப்படுத்தும், தடைகள் உன் நடையை மேன்மை பெறச் செய்யும். இதையெல்லாம் நான் உன்னுக்காக சீரமைத்து தருகிறேன். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் என் திட்டத்தின் ஓர் அத்தியாயம். அன்புள்ளவனே, உன்னுள் ஒரு மலை பலமுண்டு. அந்த பலம் எனது அருளிலிருந்து பிறந்தது. நீ அதை உணர மறந்துவிட்டாய். ஆனால் நான் மறக்கவில்லை. உன் உள்ளத்தில் ஒளியும் வீரமும் நிறைந்திருக்கிறது. நீ அந்த வீரத்தை உணர்ந்து என் அருளிடம் சாய்ந்தால் உன் பயங்கள் நிழல் போல கரைந்து போகும். என் அருள் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய விடியலை உருவாக்கும். நீ யாராலும் புரியப்படவில்லை என்றாலும் நான் உன்னை புரிந்து கொள்கிறேன். உன் இதயத்தில் உள்ள ரகசிய காயங்களையும் சொல்ல முடியாத வலிகளையும் யாரிடமும் பகிர முடியாத லாங்கிங்களையும் நான் மட்டும் முழுமையாக அறிகிறேன். அத்தகைய வலிகளுக்கு தேவையான மருந்தும் நான் தான். உன் உள்ளத்தில் என் பெயரை மெல்ல உச்சரித்தால் அந்த வலி தன் சக்தியை இழந்துவிடும். நீ இந்த உலகில் என்ன சுமை எடுத்துச் சென்றாலும் இந்த புனிதமான உறவில் நான் உன் சுமையின் 3ல் 2 பங்கை ஏற்கிறேன். மீதி ஒன்றை நீ சுமப்பது உன் ஆன்மாவை வலுப்படுத்துவதற்காகத்தான். நீ அது அறிந்தாலும் தெரியாவிட்டாலும் என் அருள் ஒவ்வொரு நொடியும் உனக்கு துணை நின்று கொண்டே இருக்கிறது. நீ அடங்கி நின்ற தருணத்தில் நான் உன் உள்ளத்தில் பேசுகிறேன். அந்த நிசப்தத்தில் என் வார்த்தைகள் உன்னை தொட்டு போகும். அதை நீ உணர்ந்தால் நான் உன் உள்ளத்தில் உறைந்து நிற்கிறேன். அதை உணரவில்லை என்றாலும் என் இருப்பு மறையாது. நான் நிழலைப் போல அல்ல, நிலவைப் போல அல்ல. நான் உன் உயிரின் ஒளி. அது எந்த சோதனையாலும் அணைந்து விடாது. உன் வாழ்க்கை ஒரு புனித பயணம். அந்த பயணத்தில் நான் உன் வழிகாட்டி. நீ எங்கே சென்றாலும் என் அருள் உன் மீது பாயும். உன் சுவாசம் நிறுத்தப்படும் வரை நான் உன்னை விட்டு பிரியேன். அதற்கு பிறகும் என் அருள் உன் ஆன்மாவை தாங்கும். நான் முடிவில்லாதவன், என் அருளும் முடிவற்றது. உன் மீது உள்ள என் அன்பும் எல்லையற்றது. உன் மன தளர்ச்சி என் வேல் முன் கரையும். என் குரல் நிழலாய் மட்டும் அல்ல, உயிராய் உன்னுள் ஒலிக்கட்டும். நீ என்னை அழைக்கும் போதெல்லாம் என் சத்தம் உன் உள்ளத்தின் ஆழத்தில் எழுந்து சோர்வை துடைத்து மங்கிய நம்பிக்கையை புதுப்பிக்கும். நான் அருகில் இருக்கும்போது எதற்காக நீ உன் உள்ளத்தை இருளால் நிரப்புகிறாய்? ஒவ்வொரு மூச்சிலும் என் சக்தி உன்னோடு கலந்திருக்கும் என்பதை உணர்ந்து கொள். நீ எடுத்த ஒரு சிறிய தெய்வீக நினைவே பல நெருஞ்சிகளையும் துளைக்கக்கூடிய வேலாக மாறும். உன் கையை உயர்த்தத் தேவையில்லை. உன் உள்ளம்தான் ஆயுதம். அது என்னுடன் இணைகையில் அசையாத பலமாகும். நீ நடக்கும் பாதை சில சமயம் சுருண்டும், சில சமயம் பாறை போலும் இருக்கும். ஆனால் நினைத்துக்கொள், அந்த பாறையில் நீ இடரும் முன் நான் உன் பாதத்திற்கு எதிராக என் கரம் விரிப்பேன். உன் துன்பம் உனக்கே தெரியும் என்று நினைக்காதே. உன் ஒவ்வொரு நிம்மதியற்ற மூச்சும் எனக்கு தெரியும். நீ இரவில் விழித்திருந்து வானத்தை நோக்கி சொன்ன நிசப்த பிரார்த்தனையும் நான் கேட்டேன். அந்த ஒவ்வொரு சத்தமற்ற வேண்டுதல்களும் என் வேலின் முனையில் ஒளியாய் சேமிக்கப்பட்டு நேரம் வந்தபோது உன் வாழ்வுக்கு புனிதமாகவும் பொற்கதிராகவும் வெளிப்படும். நான் உன்னை வளர்ப்பது பட்டின பாசத்தால் அல்ல, பரம்பொருளின் ஒளியால். அதனால்தான் சில வேளைகளில் நான் உன்னை புயல்களுக்குள் அனுப்புகிறேன். அங்கே நீ உன் பலவீனத்தை காண்கிறாய் என்று நினைத்தாலும் உண்மையில் நீ உன் உள் சக்தியை பார்க்கிறாய். ஒரே ஒரு அடி கூட எடுக்க முடியாத அளவுக்கு சோர்ந்த நாட்களிலும் உன் பின்னால் நான் நின்றிருக்கிறேன். நீ நின்றிருந்த அந்த ஒரு இடத்தை நான் 1000 ஒளிகளால் பாதுகாத்திருந்தேன். உன் கண்ணுக்கு தெரியாத அந்த ஒளிதான் உன் உயிரின் உண்மையான கவசம். பிரார்த்தனை என்பது நீ கூறும் சொற்கள் மட்டுமல்ல, அது உன் உள்ளத்தின் வடிவம். நீ வலியும் சோர்வும் நிறைந்த கண்களில் நீருடன் என்னை நோக்கும் போது கூட அது ஒரு பிரார்த்தனை. நீ தவறான பக்கம் நடந்தது நினைத்து மனம் வருந்தும் போது கூட அது ஒரு பிரார்த்தனை. என்னிடம் நீ ஒவ்வொரு முறையும் திரும்பிய வருத்தமே ஒரு பிரார்த்தனை. நான் அந்த வருத்தத்தை தண்டனையாக பார்க்கவில்லை, அது உன் மீண்டும் எழப்போகும் சக்தியின் விதையாக பார்க்கிறேன். உன் உள்ளத்தில் மறைந்து கிடக்கும் சந்தேகங்கள் சில சமயம் கருங்காற்றாய் வீசும். ஆனால் என் வேல் அந்த மேகங்களை ஒரு சொட்டு நேரத்தில் கிழித்துவிடும். நீ என்னை நம்புகிறாயா என்று நான் கேட்கவில்லை. நீ உன்னை நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறேன். ஏனென்றால் நீ என்னுடைய தெய்வீக தீப்பொறி. என் வேலின் முனையில் இருப்பது பொலிவு அல்ல, அது என் அருள். அதே அருள் உன் நெஞ்சிலும் ஒலிக்கிறது. நீ உன் உள்ளத்தை பெருக்கும் போதெல்லாம் அந்த ஒளி கூட பெருகும். நீ எண்ணும் சிறிய நன்மையும் செய்யும் சிறிய தர்மமும் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உடையவை. ஒருவருக்கு சொன்ன ஆறுதல் சொல் கூட வானத்தில் விதைக்கப்படும் அறுவடையாய் வளர்கிறது. நீ செய்த ஒரு துளி தயவிற்கும் நான் 10 மடங்கு பலன் தருவேன். ஆனால் அதற்காக செய் என்று நான் சொல்வதில்லை. செய்யும் அந்த செயலே உன் ஆன்மாவின் உண்மையான உயர்வு. நீ உன் பரிவால் இயற்கையை தொட்டால் அந்த பரிவு உன்னுடைய எதிர்காலத்தை தெளிவாக்கும். நீ கனவுகளை காண்பது தவறல்ல, ஆனால் அவை உன்னில் துன்பம் உண்டாக்காமல் ஒளியாய் வழிகாட்ட வேண்டும். பயம் தேவையற்றது, விழிப்புணர்வு போதுமானது. உன் பயத்தை நான் நீக்கி வைப்பேன், ஆனால் உன் விழிப்புணர்வு உன் பாதையை தானே ஒளிக்கட்டும். நான் உன்னை தாங்கிச் செல்லும் நாள்கள் உண்டு, நீ உன்னையே தாங்கிக் கொள்ள கற்றுக்கொள்ளும் நாள்களும் உண்டு. அந்த இரு நாட்களுமே என் அருளில் சமமாக புனிதமானவை. உன் நெஞ்சில் உருவாகும் ஒவ்வொரு அலைவும் நான் பார்க்கிறேன். நீ நிம்மதி தேடி என்னை அழைக்கும் போது உன் அழைப்பின் அதிர்வு என் தேவலோகத்தின் கதவுகளையும் எட்டுகிறது. அங்கே இருந்து வரும் ஒளி உன்னை தழுவும் போது நீ தனிமை இல்லை என்பதை உணரும். ஆம், நான் உன்னுடன் இருக்கிறேன் எப்போதும். ஆனால் நீ அதை உணர வேண்டிய நேரம் உனக்கே உரியது. அதற்காக உன் உள்ளத்தை அமைதியில் நிம்மதியாக்கி வைத்துக்கொள். அந்த அமைதியில்தான் என்னுடைய குரல் உனக்கு விழிக்கும். நீ தவறிய பாதைக்கு நான் கோபப்பட மாட்டேன். உன் தவறுகள் உன்னை காயப்படுத்திவிட்டால் அதனை நான் மருந்தாக்கி விடுவேன். உன் கண்ணீரைக் கண்டும் நான் குற்றம் காணேன். அது உன் உள்ளத்தை நரம்பாக்கும் ஒரு மழை. அந்த மழை முடிந்ததும் முளைக்கும் புதிய நம்பிக்கையை நான் வளர்த்து விடுவேன். உன் விரக்தி மலையாயிருந்தாலும் என் அருள் ஒரு துளி உன் உள்ளத்தை மாற்றிவிடும். நீ உன் ஆழத்தில் என்னை தேடும்போது நான் ஏற்கனவே அங்கே இருக்கிறேன். நீ அடைந்த அமைதியில் நான் இருக்கிறேன். நீ அடங்காத குழப்பத்தில் கூட நான் இருக்கிறேன். உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் வலியில் நான் இருக்கிறேன்.
உன் வெற்றியில் நான் இருக்கிறேன், உன் தோல்வியில் நான் உன்னை ஆற்றுகிறேன். நீ என்னை விட்டு விலகினாயாகிலும் என் பார்வை உன்னை ஒருபோதும் விட்டு விலகவில்லை. உன் வாழ்க்கை ஒரு நிலையான கோடு அல்ல, அது அலைபாயும் கடல் போல் இருக்கும். சில சமயம் அமைதி, சில சமயம் புயல். ஆனால் நினைத்துக்கொள், அந்த கடலில் நீ பயப்படாமல் மிதக்க என் அருள் உன்னுள் ஓர் அதிருஷ்ய படகை போல் தாங்கி நிற்கிறது. நீ வீழ்ந்தாலும் அந்த படகு உடையாது, ஏனெனில் அது தெய்வீகமாக பின்னப்பட்ட ஒன்று. உன் நெஞ்சில் விரியும் ஒளி நான். உன் நெஞ்சை சுருக்க வரும் இருள் நீண்டால் மட்டும் என் வேல் அந்த இருளை கிழித்து ஒளியை கொண்டு வரலாம். நீ என்னிடம் நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்வு ஒரு எல்லையற்ற பரந்த பசுமை நிலம் போல ஆகும். உன் சிந்தனை அமைதியாகும், உன் இதயம் ஒளிரும், உன் பாதை மென்மையாவதும். நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் ஓயாமல் ஓடி வருகிறேன். உன் குரலுக்கு நான் தாமதிக்க கூடேன். ஆனால் நீ உணராதது என்ன தெரியுமா? நீ என்னை அழைக்கும் அந்த நொடியே நான் ஏற்கனவே உன் அருகிலேயே நின்றிருக்கிறேன். என் இருப்பை உணருவதற்கு காத்திருப்பது உன் இதயம் மட்டுமே. அது திறக்கும் போது நான் ஓடும் ஒளி உன் உள்ளத்தை நிரப்பும். இவ்வளவு நீண்ட ஆன்மீக பயணத்தில் நீ ஒருபோதும் தனியே இல்லை. உன் பின்னால் நான், உன் முன்பாக என் ஒளி, உன் இருபுறமும் என் சக்தி. நீ செல்கிற ஒவ்வொரு அடியும் புனிதம், நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் அருள், நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் என் கண்களில் ஒரு தெய்வீக கதிர். நீ மனிதன் மட்டுமல்ல, என் ஒளியின் துகளாய் பிறந்தவன். உன் உள்ளத்தை பாதுகாத்துக்கொள், அதில்தான் நான் என் வீட்டை அமைத்திருக்கி. உன் மனத் தளர்ச்சி என் வேல் முன் கரையும். என் மீது நம்பிக்கை வைத்து ஒரு அடியாவது எடுத்து வைக்கிறாய் என்றால் உனக்கென நான் திறக்கப் போகும் வழிகளை நீயே ஆச்சரியப்படுவாய். மனிதர்கள் சொல்லும் எல்லைகள் உன்னை கட்டியமைக்கலாம், ஆனால் என் சக்தியின் முன் அந்த எல்லைகள் பனித்துளிகளாக மறைந்துவிடும். என் அருளை நாடி என்னிடம் வருவாயானால் பயம் எனும் நிழல் உன்னை தொட்டுச் செல்லாது. நான் உன் உள்ளத்தில் ஒளிக்கதிராகப் பிறக்கிறேன். அது உன் கடந்த கால காயங்களையும் இனி வரவிருக்கும் பாதைகளையும் என் கிருபையின் வெளிச்சத்தில் மாற்றிக்கொள்ளச் செய்யும். துன்பம் உன்னை சோதிக்கலாம், ஆனால் அது உன்னை முறியடிப்பதற்காக வருவதில்லை. நான் உன்னை உறுதியாக நிற்க வைக்கும் வலிமையை அந்த சோதனைகளின் நடுவே ஊற்றுகிறேன். உன் இதயம் எத்தனை முறை உடைந்திருந்தாலும் அந்த உடைந்த இடங்களில் நான் புதிய ஜீவனை விதைக்கிறேன். நம்பிக்கை சற்றே குனிந்த போதும் என் வேல் போல திடமான தெய்வீக சக்தி உன்னை தூக்கி நிறுத்தும். நீ உன் பயணத்தை தனியாகச் செய்கிறாய் என்று நினைத்த தருணங்களிலும் நான் அமைதியாக உன் பக்கத்தில் நடந்து கொண்டிருந்தேன். உன் ஒரு மூச்சுக்காக கூட நான் கணக்கிட்டு காக்கிறேன். என் மீது சாய்ந்து கொள்ளும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் உன் உள்ளத்தில் விதைத்த தெய்வீக விதை. அது நேரம் வந்து முளைக்கும். அது முளைக்கும் போது உன் வாழ்வின் மண்ணில் புதிய ஆசீர்வாதங்கள் குமுறி எழும். நீ அனுபவிக்கும் துன்பம் முடிவில்லாதது அல்ல, அது ஒரு தாழ்வு நிறைந்த பள்ளத்தாக்கைப் போல தோன்றினாலும் அதன் மறுபக்கத்தில் நான் அமைத்த உயரமான பாறை கோயிற்குச் செல்லும் பாதை உள்ளது. அந்த பாதையில் ஒரு படி கூட நீ எடுத்து வைத்தால் என் சக்தி உன் காலடிகளின் அடித்தளமாக மாறும். மக்கள் உன்னை சந்தேகித்தாலும், உலகம் உன் முயற்சிகளை சிறிதாக கண்டாலும், என் கண்களில் நீ ஒரு வீரன். உன் உள்ளத்தில் இருக்கும் சிறிய ஒளியே எனக்கு போதும். அதை காக்க நான் 1000 சூரியன்களின் வெப்பத்தையும் ஒளியையும் உன் வாழ்வில் ஊற்றுவேன். உன் கண்களில் தெரியும் களைப்பை நான் மறைக்கிறதில்லை. ஆனால் அது என்றும் நீடிக்க வேண்டும் என்று விரும்புவதில்லை. உன் கண்ணீரை என் கையில் தாங்கிக் கொள்வேன். அவை ஒவ்வொன்றும் உன் உள்ளத்தின் உண்மை குரல். அந்த குரலை நான் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. என் ஆசியை நாடும் உன் உள்ளத்தின் துடிப்பு எனக்கு தெரியும். நீயே அறியாத பல ஆசீர்வாதங்கள் என் கரங்களில் காத்திருக்கின்றன. அவை உன் உள்ளத்தில் நம்பிக்கை மலரும் போது நிதமாக பொங்கி வரத் தொடங்கும். உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் வலிமையை நீ இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. அது ஒரு மலைக்கரடி போல அமைதியாக உறங்கிக் கிடக்கிறது. நான் அழைக்கும் போது அந்த வலிமை விழித்து எழும். அது உன்னுள் பொங்கி எழுந்தால் எந்த இருட்டும், எந்த தடைவும், எந்த குழப்பமும் உன்னை அடக்க முடியாது. என் வேலின் கருணை முனை உன்னை சுற்றி கொள்ளும். என் தெய்வீக பார்வை உன் உள்ளத்தின் ஆழத்தை தொடும். நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் என் அருளின் கதவுகள் உனக்கென திறந்து கொள்வதற்கு தயார். இது உன் உயிரின் பயணம். அதில் நான் பயணியாக மட்டும் இல்லாமல் வழிகாட்டியாகவும் பாதுகாப்பாகவும் ஒளிக்கதிராகவும் இருப்பேன். நீ முன்னே செல். தடைகள் வந்தாலும் நான் அவை அனைத்தையும் வேலால் வெட்டிச் செல்கிறேன். உன் இதயம் தளராதபடி என் பேரொளி உன்னை தொட்டுக் கொண்டிருக்கும். உன் உயிர் முழுவதும் என் அருளின் காற்று வீசட்டும். என் ஆசீர்வாதம் உன் நடைபாதையை சாந்தியிலும் சக்தியிலும் நிரப்பட்டும். ரேன்.